வணக்கம். இன்றைக்கு நாங்கள் லக்ஸரி கார்கள் சேல்ஸ் பண்ணுற ஒரு சேல்ஸ் கடையில் தான் நிற்கிறோம். நீங்கள் கூடுதலாக வடக்கு மாகாணங்களில் இப்படியான கார்களை பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் லக்ஸரி கார்கள் வந்து எடுத்து செய்கிற இல்லை. என்னென்னு சொன்னால் இது இந்த கார்களோட விலைகள் வந்து பெரிய கொள்முதலாக இருக்கும். அதனால் முதல மடக்கி போடும் கொண்டு வந்து விற்க மாட்டாங்க. ஆகையால் இது வந்து நாங்கள் ஒரு சிங்கள ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், B M W car கன பேர் வந்து எதிர்பார்த்துருந்த காரை எல்லாரும் கேட்டிருந்த நீங்கள் கமெண்ட் செக்ஷனில், தம்பி B M W car இருந்தால் போடுங்கன்னு சொல்லி. யார் எடுக்க போகிறீங்கன்னு தெரியல. பாப்போம் என்ன விலையாண்டு உங்களுக்கு கன பேருக்கு தெரியாமல் இருக்கும். கூடுதலாக அந்த இந்தியா படங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீர்கள். கூடுதலாக இந்த கார்கள் வந்து கொழும்புகளில் ஓடுறது பார்த்துருப்பீர்கள் சில பேர். இந்த B M W car தான் என்ன மாதிரி, எத்தனையாம் ஆண்டு வந்தது, என்ன விலை, எல்லா விவரங்களையும் தான் பார்க்க போகிறோம். இப்போ சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் இந்த B M W கார்கள் சம்பந்தமான முற்றுமுழுதான விவரங்களை பார்ப்போம். ஓகே, சி டபுள்ஏ எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்றில் ஒரு B M W ஒன்று நிற்கிது. பாருங்கள் எப்படி நிற்கிறேன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார் எப்படி நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். பாப்போம் உள்ளுக்குள்ளே எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உள்ளுக்குள்ளே சீட்டுகள் இதுகளெல்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி என்று கனவேர் வந்து ஆவலாக இருப்பீங்கள். பாருங்கள், அஞ்சூற்றி இருபது டி என்று சொல்லப்படுற ஒரு மாடல். பாருங்கள், இந்த B M W logo வந்து குத்திருப்பாங்க. பாருங்கள் எப்படி நிற்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொம்பனியால் வந்து அப்படியே அதே ஒரிஜினல் பெயிண்டிங்குகள், ஒரிஜினல் வளங்கள் எல்லாமே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த ஒரிஜினல் வளங்களோட நிற்கிது. உள்ளுக்குள்ளே பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆ அள்ளுது மக்களே, அப்படி தான் இருக்குது பாருங்கள். உண்மையில B M W காரண்டி இதைத்தான் சொல்லி நம்ம ஆண்டு எனக்கு அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து ஃப்ளைட்டை விட வேறு லெவலாக இருக்குது மக்களே. இது இந்த சீட் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி சும்மா மின்னுது மக்களே. இந்த கார் கிட்டத்தட்ட பிராண்ட் நியூ மாதிரி தான் இருக்கு மக்களே. அப்படி பாருங்க, ஓட்டோ கியர், டிவிடி சிஸ்டங்கள், ஒரு கார் என்னென்ன வசதிகளை கொண்டிருக்க வேணுமோ எல்லா வசதிகளையுமே இந்த கார் வந்து கொண்டு இருக்குது. பாருங்க, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாருங்க, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் B M W logo வந்து குத்தி இருக்கணும். இது இது இந்த சீட்டெல்லாம் பாருங்க, அப்படி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க மக்களே. பாருங்க, B M W காரண்டா B M W car தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடியில் உழைக்கிறாக்கள் கூட வேண்ட கஷ்டம்னு நினைக்கிறேன். அப்படி விலை. ஆனால் விலை கேட்டது தான் பொருள்னு சொல்லுவாங்க கன பேர். அது அதன்ற உண்மைத்தன்மையை இந்த கார் வந்து நிரூபிக்குது. ஆனால் இந்த கார் என்ன விலைன்ற விஷயம் நான் கட்டாயம் சொல்லுவேன். பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த B M W காரண்ட் டயர் வளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரி தான் இருக்குது. எண்பத்தஞ்சு வீதத்தில் இருக்குது பாருங்க. பாருங்க, எலோ வீல் டயர் பாருங்க. எல்லா பார்ட்ஸுகளையுமே வந்து B M W logo வந்து குத்தி இருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க. பெட்ரோல் ஓடுறது பெட்ரோல் ஓடுற B M W car. இந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஸரி காருகள். இப்போ இந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடியில் தான் விலை போகும். என்ன விலைன்னு சொல்கிறேன். இது என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். லீசிங் வசதிகளும் இங்கே வந்து செய்து தருவினம். பாருங்கள், B M W car ரெண்டு கோடியே முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. சரியான விலை கூட மக்களே. இந்த இந்த கார்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் விலை, இப்படி தான் போகிறது. அதே மாதிரி சிஏகே அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பதில் ஒரு B M W ஒன்று நிற்கிது. இது பாப்பம் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட B M W car. இங்கே நிற்கிற இப்போதைக்கு நிற்கிற வாகனம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் தான். பாருங்க எப்படி ஒரு லுக்கிங்கை தருதுன்னு பாருங்க. பொக்லைன் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த B M W car பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவிலேயே நிற்கிது. பாருங்க, செம்ம க்ளீனாக வேறு லெவலாக நிற்கிது மக்களே கார். உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி கார் இரு இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இந்த உள்ளுக்குள்ள எல்லாம் காட்டுறேன் பாருங்க. உள் உள்ளுக்குள்ள சீட்டெல்லாம் பாருங்க, அப்படி அள்ளுது மக்களே. பாருங்க எப்படி இருக்கண்டு. அப்படியே வந்த வளங்களோடையே நிற்கிது. உள்ளுக்குள்ள டிரைவர் சீட் பகுதியில் பாருங்க, ஓட்டோ கியர்கள் இதுகள். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்கிறேன். எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு மக்களை இந்த B M W car. பாருங்க எப்படின்னு சொல்லி. இந்த B M W என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று கோடியே அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பாருங்க, மூன்று கோடியே அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இப்போதைய பிராண்ட் நியூவாக வர காரெல்லாம் இதை விட அஞ்சாறு கோடி பதினோரு பன்னெண்டு கோடி மட்டும் இருக்குது. ஆனால் இந்த கார்கள் வந்து ரெண்டரை மூன்று கோடிக்குள்ள தான் இருக்குது. இந்த கார் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் பாருங்கள் B M W car. இந்த சேல்ஸ் கடை எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து அனுராதபுரம் குருநாகல் ரோட் பாருங்க, ஆலங்குளம் ஜங்ஷன் சொல்கிறது. அதில் லக்ஸரி வாகனங்கள் விற்பனையாகிற சேல்ஸ் கடை டனிந்து மோட்டர்ஸ் சொல்லி பாருங்க இருக்குது. இந்த கடையின் ஃபோன் நம்பர் உங்களுக்கு நான் தாரேன். இது இதில் கூட சிங்களாக்கள் வந்து கதைப்பினா உங்களுக்கு சிங்களம் தெரியுமாட்டா காய்ச்சி கொள்ளுங்க, இங்கிலீஷும் கதைப்பினா பாருங்க. இந்த இப்படி ஒரு பிரபஞ்சமான சேல்ஸ் கடைக்கு தான் இந்த B M W கார்கள் வந்து நிற்குது. நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே வந்து காய்ச்சி குறைச்சி பேசி எடுத்து தருவினம். ஓகே மக்கள், இந்த காணொலி பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.